பொள்ளாச்சி அருகே உள்ள தமிழக கேரள எல்லை பகுதியான மீனாட்சிபுரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ராமர் பண்ணை ராமர் கோவிலில் புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து வழிபாடு செய்தனர். கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி சுப்பே கவுண்டன் புதூர் மற்றும் நஞ்சை கவுண்டன் புதூர் பகுதியைச் சேர்ந்த பாரதி வள்ளி கும்மியாட்ட கலை குழுவினர் சார்பில் வள்ளி கும்மியாட்ட அரங்கேற்றம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறுமிகள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். kongu மண்டலத்தின் பாரம்பரிய நடனமான வள்ளி கும்மி ஆட்டத்தில் வள்ளியின் பிறப்பு முதல் திருமணம் வரையிலான வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றிய பாடல்களுக்கு ஏற்ப நடனமாடினர்.
முத்தான மாணிக்கமே.
சைதா நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதா உன் நட்பாதம் நான் பணிவேன் என் அப்பனே பொற்பாதம் நான் பணிவேன்.
செய்த மொழிகள் செய்தவாறே.
நன்னே நானே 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 நன்னா நானே நானே நன்னா.
நானே நானே செய்த தகதிகளோ.
மண்டபத்தில் முன்னே வந்து நின்ற வைராதி முதல் பொருளே அந்தி பகவானே இப்போ அடியில் நாவில் போற்றி செய்து மகிழ்ந்து நின்றவரன் அவர் மாதளத்தை.